Hi friends, welcome to my channel. இப்போ தான் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை, சரி வீடியோ எதுவும் போட முடியல. கேரளாவை சேர்ந்த ஒரு பெண் அந்த காதலனை விஷம் வச்சு கொன்ற அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன். பாவங்க, உண்மையாகவே அந்த பொண்ணு வந்து அவனை லவ் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுருக்குமா பாருங்கள். அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க அம்மா, அவங்க மா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்களும் துணையாக இருந்திருக்காங்க. அதுவும் வந்து ஒரு முறை இருமுறை இல்லை, பத்து முறை அந்த பையனை கொலை பண்ணுறதுக்கு அந்த பொண்ணு வந்து முயற்சி செய்திருக்கு. பத்தாவது முறையாக ஜூஸ் பாட்டிலில் விஷம், ஸ்லோ பாய்சன் மாதிரி விஷத்தை கலந்து அந்த பையனுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ கூட அந்த பையன் வந்து இந்த ஜூஸ் பாட்டிலில் தான் விஷம் கலந்து குடிச்சிருக்கோம் அப்படின்றது தெரியல அவனுக்கு. அந்த அளவுக்கு அவன் அவன் காதலில் உண்மையாக இருந்திருக்கான். இந்த பொண்ணு வந்து இன்னொரு திருமணம் பண்ணிக்க தயாராக ஆயிருக்கு போல். இருந்தாலும் விட்டு இருக்கலாமே, எதுக்கு இப்படி? அது ஏதோ பூச்சி மருந்து மாதிரி ஏதோ ஜூஸில் கலந்து கொடுத்த மாதிரி தெரியுது. ம் பொண்ணுன்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது. இதுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணு செஞ்ச செயலுக்கு வந்து அது சரியான தண்டனையாக இல்லையான்றது நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்தவரையும் அந்த பொண்ணு செஞ்ச தப்புக்கு இதுதான் சரியான தண்டனை. கொலை பண்ணுற அளவுக்கு அவ்வளோ கொடூரமான ஒரு பொண்ணாக மாறியிருக்காவோ. அதுவும் பத்து முறை முயற்சித்து ஒரு ஒரு டைம்லேயும் அவனுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொலை பண்ணுறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணி கடைசியாக அந்த ஜூஸ் குடிக்கிறப்போ ஒரு வீடியோவும், எவ்வளோ தைரியம் அப்பா, பயங்கர தைரியம். அதே போல் அந்த பொண்ணு பார்த்தேன், அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறப்ப கூட எவ்வளோ ஒரு தைரியமாக போகுது அந்த பொண்ணு. அப்பா, இதுக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் வேணும்.
சரியான தண்டனை தான் அந்த பொண்ணுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குற்றங்கள் ரொம்ப அதிகமாக போகிறப்ப எல்லாரும் வந்து யோசி யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. எதனால் இப்படியெல்லாம் நடக்குது? ஏன்னா நம்ம நாட்டில் குற்றத்துக்கான தண்டனை வந்து சரியாக இல்லை. ஒரு தப்பு நடந்ததுன்னா அதுக்கான தண்டனை வந்து ரொம்பவும் வந்து கடுமையாக இருந்தால் மட்டுமே அடுத்த குற்றங்கள் வந்து நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தப்பு பண்ணுறது, உள்ளே போகிறது, வசதியாக இருக்கிறவங்க பண பலத்தை வச்சு வெளியே வர்றது, திருப்பி ஜாலியாக இருக்கிறது. அப்புறம் தப்பு பண்ணுறவங்க எப்படி திருந்துவான்? எப்படி திருந்துவாங்க இல்லைங்களா? அதுக்கு சரியான தண்டனை கொடுத்தா மட்டுமே அடுத்து தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் யோசிப்பாங்க. நம்ம நாட்டில் வந்து தண்டனை வந்து பரிதாபப்பட்டு இப்படி போடுறாங்களா இல்லை பணத்தால் இப்படி நடக்குதான்னு தெரியல. ஏதோ ஏதோ மாறுது. தப்புக்கான தண்டனை மட்டும் கொஞ்சம் உடனடியாக கொடுத்தாங்கன்னா, தீர விசாரித்து அதுக்கான தண்டனையை தள்ளி போடாமல் உடனடியாக கொடுக்கணும். இப்படி கொடுத்தா மட்டுமே குற்றங்கள் குற்றங்கள் குறையுங்கிறது என்னோட ஒரு வேண்டுகோள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதுக்கு தான் இந்த பதிவு வந்து போட்டேன். உங்களோட கருத்து என்னான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் மறக்காமல். அடுத்தடுத்து வீடியோங்கள்லாம் வரும், பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன நடக்குது நாட்டில்னு சத்தியமாக தெரியல, பார்க்கலாம். பாய்.